तीन बोतल।
तीन बोतल ले लिए கிளம்பு சட்டுன்னு.
स्कूल में कैसे बैठती होगी इधर ही?
हाँ नहीं, अभी आए नहीं। हम्म।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் சில கொஸ்டின் எல்லாம் கேட்டீங்க, பாப்பா முடிக்கு என்ன போடுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க உங்க பாப்பாவுக்கு யூஸ் பண்றதுக்காக. அதை வந்து நான் வீடியோஸ்ல சொல்றேன், லாஸ்ட்ல சொல்றேன். அப்புறம் நவராத்திரி பத்தியும் கேட்டிருந்தீங்க, அதையும் வந்து லாஸ்ட்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன டே vlog இருக்கு, அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
காலைல டிஃபன் எல்லாத்துக்குமே வந்து ரொட்டி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொட்டி எண்ணெய் போட்டு தான் இவங்களுக்கு சுட்டாகணும், அப்போ தான் அவங்க சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு ரொட்டியும் நேற்றுக்கே நான் வந்து காய் ரெடி பண்ணி வந்தேன். மஷ்ரூமு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு மிக மிக்சர் பொரியல் மாதிரி பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு டிஃபன் தான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இது பெரிய பாப்பா டிஃபன் பேக் பண்ணிட்டு இருக்கிறேன். அவள் ஃப்ரூட்ஸு இன்றைக்கி தனியாக ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவா. வயிற்றுக்கு பிரக்யாவுக்கு மட்டும்தான் வந்து ஃப்ரூட்ஸு நான் பேக் பண்ணுவேன். அவங்களும் மற்றதெல்லாம் அவங்க பேக் பண்ணிக்குவாங்க. காய்ங்கெல்லாம் வச்சு டிஃபன் இந்த மாதிரி பேக் பண்ணிட்டேன். மூணு பேர்த்துக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும் டிஃபனு, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கொடுக்கும். பெரிய பாப்பாவோட டிஃபன், ரெண்டாவது பாப்பா டிஃபன், மூணு மூணாவது பாப்பா டிஃப்ரெண்ட்டு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு பெரிய பாப்பாவை ரெடி பண்ணி டிஃபன் பேக் பண்ணியாச்சு. அவளுக்கு கொடுத்துடலாம். அவளுக்கு கொடுத்தாச்சு. அவள் கிளம்பிட்டு அவள் அவள் வண்டி ஏழு மணிக்கெல்லாம் வந்து வந்துடும். ஏழரைக்கெல்லாம் அவள் ஸ்கூலுக்கு போயிடுவா. இவங்கெல்லாம் ஏழு மணிக்கு தான் கொஞ்சம் எந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. பிரக்யா டிஃபன் தான் பேக் பண்ணிட்டு இருக்கிறேன். பிரக்யா ஸ்கூலில் வந்து கொஞ்சம் எல்லாம் க ரொட்டியெல்லாம் கட் பண்ணி தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ரொட்டி க சின்ன பீஸாக கட் பண்ணி கீழே அடியில் வந்து காய்க்கு வச்சுட்டேன். பாதாம் பருப்பு வந்து மேலே வச்சுட்டேன். மாதுளம்பழமெல்லாம் வச்சு அவளுக்கு டிஃபன் பேக் பண்ணியாச்சு. பாப்பாவும் பெரிய பாப்பா கிளம்பிட்டா. பசங்களுக்கு தலை தான் சீவிட்டு இருக்கிறேன். காலைல வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிறதுக்கு தலை சீவிட்டு இருந்தேன். பெரிய பாப்பா அவளே தலை சீவிக்குவா. மற்ற ரெண்டு பசங்களுக்கு வந்து தலை சீவி விடணும், இல்லைன்னா அவங்க வந்து சரியாக சீவ மாட்டாங்க. அதனால் வந்து நான் சீவிட்டேன். பெ ரெண்டாவது பாப்பா கூட சீவிக்குவா. ஏதோ ஒவ்வொரு நாளைக்கு நான் வந்து சீவிடுவேன். ஃபஸ்ட்டு மூணாவது பாப்பாவுக்கு வந்து தலை பின்னி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நாலாவது பாப்பா ரெண்டாவது பாப்பா பின்னி விடணும். இவ முடி கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் முடி வந்து நான் இடையில வந்து ஜாஸ்தியாக வைக்கல, எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டேன். என்னால் சமாளிக்க முடிய மாட்டேங்குது. காலைல வந்து பசங்களுக்கு எல்லாத்துக்கும் தலை சீவிட்டு இவங்களை ரெடி பண்ணுறதுக்கு என்னால் முடிய மாட்டேங்குது. வீட்டில் வேலை இருக்குது, தண்ணியும் பிடிக்கணும். அதனால தான் ரெண்டாவது பா பாப்பாக்கும் மூணாவது பாப்பாக்கும் இப்போ முடி கட் பண்ணிக்கிறேன். அவளுங்களுக்கு இப்போதைக்கு வளர்த்த விடலை, கொஞ்சம் பெருசாக ஆனதுக்கப்புறம் வள முடி வளர்த்திக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இவங்களுக்கு நார்மலாகவே முடி வந்து நேச்சுரலாகவே எங்களுக்கு முடி எல்லாத்துக்குமே அதிகம். அதனால் பசங்களுக்கும் முடி அதிகம்.
இவளுக்கு தலை சீவி விட்டேனாக்கா இவளும் ரெடியாகி ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. அதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக இப்போ எனக்கு காலைல எந்திரிச்சது வந்து கரெக்டாக வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆறு மணிக்கெல்லாம் போய் கேன் வச்சுட்டு வந்து பசங்களுக்கு டிஃபன் பேக் பண்ணி இவங்களுக்கு எல்லா எல்லாத்துக்கும் அவங்க அவங்க தண்ணி பாட்டிலெல்லாம் எடுத்துக்குவாங்க. அவங்க பெரிய பாப்பாவுக்கு மட்டும் அவங்களது பண்ணிக்குவாங்க. ரெண்டாவது பாப்பாங்களுக்கெல்லாம் மூணாவது பாப்பாவுக்கும் நான் பண்ணி கொடுக்கணும். முடி வந்து இப்படி மடித்து போட்டால் முடி கொட்டாது. இவ கேட்குறதே இல்லை, விரிச்சுட்டு போட்டு போயிடுறாங்க. அதனால் முடி பயங்கரமாக கொட்டுது. பாப்பா ஷூ போட்டு இவ்வளோ ரெடி ஆகிட்டா, எல்லாம் கிளம்பியாச்சு. இங்கே தான் வேன் வரும் பாப்பாவுக்கு, எப்பயுமே இந்த இடத்துல தான் வேன் வரும். மழை காலங்கள் தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். தண்ணி இங்கே சேறு சகதியுமாக இருக்கும். மற்றபடி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இவ்வளோ கொண்டு வந்து காலைல இவ்வளோ கொண்டு வந்து விட்டுட்டு திரும்பி நான் வந்து நடந்தப்போ காலைல எனக்கு ஒரு வாக்கிங் மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் காலைல. இவங்க அப்பா வர்றது பன்னெண்டு மணிக்கு வருவார். வந்து தூங்குறதுக்கு காலைல எந்திரிச்சு எனக்கு செய்யணும், என்னால் எந்திரிச்சு செய்யவே முடியாது. அவங்க அப்பாவுக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட்டுக்கிறேன். நெல்லிக்காய் அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அடித்து ஜூஸ் போட்டு கொடுத்தேன். இதை அவர் குடிச்சுக்குவார். முதல்ல நான் குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஒரு ஒரு நாள் குடிப்பேன், ஒவ்வொரு நாள் குடிக்கிறதில்ல. அவர் ரத்தம் ஊறும் குடியில்லை அப்படின்னு சொன்னார். நானும் கேட்கறதில்ல. அவங்க அப்பாவுக்கு மட்டும் ரொட்டி வந்து எண்ணெய் இல்லாமல் சுட்டு கொடுப்பேன். காலையில் வந்து தண்ணி வண்டிக்கிற கேன் வச்சுட்டு வண்டி வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால சரி அவருக்கு முன்னாடியே செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டேன். அவர் சாப்பிட்டுக்குவாருன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எப் எப்பயுமே வந்து எண்ணெய் இல்லாமல் தான் நானும் எனக்கும் சரி அவருக்கும் சரி சுடுவேன். ஏதோ ஒவ்வொரு டைம் பசங்களுக்கு சுடும்போது மறந்தாப்புல எண்ணெய் ஊற்றிடுவேன். வேறு வழி இல்லாமல் அதுவும் சாப்பிட்டுக்குவேன். இவருக்கு எப்பயுமே எண்ணெய் இல்லாமல் தான் சுடணும். எண்ணெய் இருந்ததுன்னா திட்டுவார், அவருக்கு பிடிக்காது. கா காலைல வந்து ரொட்டி இந்த மாதிரி எண்ணெயில் எண்ணெய் இல்லாமல் சூடு பண்ணி கொடுத்துட்டேன். நல்லா அந்த கேஸில் வந்து இப்படி வச்சு கொடுத்தோம்னா அந்த ஹீட்டுக்கு நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவருக்கு இந்த மாதிரி நல்லா உப்ப வச்சு கொடுத்துருவேன். காலைல அவங்களுக்கு ரொட்டி இதுதான். வெ வெளியே வேலைக்கு போனால் கூட சில சமயம் இப்படி தான் பண்ணி கொடுப்பேன். சில சமயம் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவார். காய் கடைசியாக அவருக்கு தான் மிச்சமாக இருந்துச்சு. அவருக்கும் போட்டு எல்லா காயும் அவருக்கே போட்டேன். நான் வீட்டில் தான் இருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து ஏதோ இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்குவேன். டீயும் ரொட்டி அவர் கொடுத்தாச்சு, அவர் சாப்பிட்டுக்குவார். எனக்கு வந்து தண்ணி வண்டி வந்துருச்சுன்ட்டாங்க. அதனால் நான் கிளம்பிட்டேன். தண்ணி போய் தண்ணி பிடிச்சிட்டு வரணும். எப்பயுமே வந்து இந்த மாதிரி வீட்டில் பசங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எனக்கு திடீர்னு தண்ணி வண்டி வந்துடும். அவசர அவசரமாக விட்டுட்டு ஓடணும். ஓடி போய் எங்கள் பைப்பை கட்டி தண்ணி பிடிக்கணும். இந்த பைப்பு இது சின்ன பைப்பு, ஒவ்வொரு பைப்பு ரொம்ப பெருசாக இருக்கும். அதை தூக்கவே முடியாது. மலைப்பாம்பு சைஸுக்கு இருக்கும். அதை வச்சு கட்டுறதுக்குள்ளே போது போதுன்னு ஆயிரும். அந்த அளவுக்கு அது பயங்கர வெயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கட்டிக்கணும். இந்த மாதிரி இறுக்கி கட்டணும். கொஞ்சம் தண்ணி லீக் ஆகக்கூடாது. எனக்கு வலிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் டிரைவரை நான் கூப்பிட்டு பாதி கட்ட சொல்லியிருந்தேன். அவர் தான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். எனக்கு இந்த ப பைப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சா, கட்டவே முடியல. ரொம்ப நேரமாக வலிக்கிட்டு வலிக்கிட்டு போச்சு. அப்புறம் ஒரு வழியாக கட்டி எல்லா கேனும் பிடிச்ச இந்த மாதிரி தண்ணி பிடிக்கணும். மற்றவங்களுக்கும் பிடிச்சி கொடுக்கணும். சில ஒரு வண்டியில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் நம்ம போட்டிருக்கோம்னாக்கா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி ரப்பி கொடுத்துட்டு நானும் எனக்கு தண்ணி வந்து பிடிச்சிக்குவேன். எல்லா கேனும் ரப்பணும். இது கேனெல்லாம் ரப்பிட்டு கேனுங்கெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வரதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவேன் நான்.
அப்புறம் பாப்பா வயிற்று பாலோடியில் தான் கொண்டு வந்து விடலான்னு வந்தேன். காலைல வந்து இங்கே கொண்டு வந்து விடும்போது கடைசி காலையில் இவகிட்ட ஒரு ட்ராமா. எனக்கு அங்கே டென்ஷன் ஆகிறதும் இல்லாமல் இங்கே வந்து இவகிட்ட ஒரு ட்ராமா. நான் இங்கே தான் உட்காருவேன், அவங்கள அங்கே போன அங்கே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுவாச்சு. தினமும் தினம் இவளுக்கு ட்ராமா. நான் ஒவ்வொரு குழந்தைங்கிட்டையும் கெஞ்சி கூத்தாடி அந்த குழந்தைங்களையும் சொல்கிறது இல்லை, அதுவிலே ஏற்கனவே அழுதுட்டு இருக்குதுங்க. இதில் இவ பண்ணுற ட்ராமா இருக்குது, ஐயோ என்னென்னு சொல்கிறதுங்க. நிஜமாலுமே பைத்தியம் முடிச்சது இவகிட்ட. எங்கே என்ன கே கொண்டு காலைல கொண்டு போய் இவகிட்ட விட்றதுனாக்கா ஒவ்வொரு நாளைக்கு சிரிப்பாக, ஒவ்வொரு நாளைக்கு அழுவா. அப்புறம் அவளை ஆறுதலை சொல்லி அவளை வச்சுட்டு விட்டனுப்பிட்டு வந்து நம்மளுக்கு வந்ததுமே அந்த தண்ணி எடுக்கணுமா. எனக்கு வந்து காலைல வெறும் வயிற்றுல தண்ணி எடுக்கணும், என்னால் செய்யவே முடியாது. அதனால் பாலை கொஞ்சம் காய்ச்சி காஃபி பவுட்ரு போட்டு அதை குடிச்சிட்டு தான் வந்து நான் என்னால் வேலை செய்ய முடியும். அதனால் கொஞ்சோண்டு காஃபி போடுறதுக்கு தான் பால் கொதிக்க வச்சுட்டு இருக்கிறேன். நிஜமாக காலைல அந்த தண்ணி வண்டி எடுக்கிறதுனால என்னால் ச சாப்பிட்டெல்லாம் போய் தண்ணி எடுத்துகிட்டு இருக்க முடியாது. அதனால் அவசரத்துக்கு வந்து இந்த மாதிரி காஃபி போட்டு த டீ குடி காஃபி குடிப்பேன். இதுக்கு கிட்டத்தட்ட பத்து மணி இருக்கும் அந்த காஃபி நான் கலக்கி கலக்கும் போது அவ்வளோ டயர்டாயிரும். நீங்களே பாருங்கள் இப்போ டைம் என்ன ஆகுதுன்னு. காலையில் கொஞ்சோண்டு ஒரு பாப்பாவுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு அரை கிளாஸ் குடித்தேன். இப்போ மணி பத்து பத்தாச்சு. இப்போ தான் நான் ஒரு காஃபி குடிக்கிறேன். இதை குடிச்சிட்டு நம்ம இனி போய் தண்ணி எடுத்துகிட்டு வரோம். தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் மற்ற வேலைங்களை பார்க்கணும். இப்போ சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இல்லை, மத்தியானத்துக்கு மேலே தான் நமக்கு சாப்பாடு. டீ குடிச்சிட்டு போகலாம். தண்ணி வண்டி வந்துருச்சு. எப்படியோ ஒரு வழியாக வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு பாப்பா விட்டுட்டு டீ கொஞ்சம் குடிச்சிட்டு போய் தண்ணி எடுக்கிறதுக்கு வந்துட்டேன். இப்போ இந்த கேனுங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இந்த கேனுங்கெல்லாம் கரெக்டாக செட் பண்ணி எடுத்து வைக்கணும். அங்கேயும் தூக்கி வைக்கணும், இங்கேயும் வந்து தூக்கி வைக்கணும். இந்த மாதிரி கேனுங்கெல்லாம் ஒன்று விடாமல் எல்லா கேனும் தூக்கி வைக்கணும். அந்த கேன் தூக்கிறதே பெரிய பாடாக இருக்கும். பயங்கர வெயிட்டாக இருக்குமா கேனுங்க. அது தூக்கி தூக்கி என்னோடய ஷோல்டரெல்லாம் ரொம்ப வலிக்கும் சில சமயம். சில சமயம்னா நல்லாயிருக்கும், சில சமயம் பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஹார்டாக இருக்கும் இந்த கேனுங்கெல்லாம். டயர்டாக இருக்கோம்ல அந்த டைமில் வந்து ரொம்ப ஹார்டாக. வைச்சுவை பால்வாடியிலேருந்து கூப்பிட்டா வந்துட்டு இருக்கிறேன். இந்த ஏரியா யாராவது ஞாபகம் இருக்கா? இந்த ஏரியாவில் நானும் கோபி சாரும் திருமுருகன் சாரும் நின்று பேசிகிட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு கல்யாண வீடு சீரியலில் பார்த்துருப்பீங்க. இந்த ஏரியாவில் தான் பாப்பா வந்து பாப்பா டியூஷன் விட்றக்கு வருவேன், பால்வாடி விட்ருக்கேன். அவளை கூப்பிட்டு இப்போ போய் வயிற்று பிரக்யாவை கூட்டிகிட்டு வரணும். பிரக்யாவை கூட்டிகிட்டு அப்பா இந்த வெயிலில் தள்ளி கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரும். அப்புறம் மாடி படிக்கட்டெல்லாம் கொஞ்சம் துணி விட்டு தொடச்சிட்டு இருந்தேன். தண்ணியெல்லாம் கீழே தண்ணி ஊற்றி விட்டு ப படிக்கட்டெல்லாம் தொடச்சிட்டு இருந்தேன். இவங்க ஷூ எல்லாம் செப்பல் எல்லாம் த நடக்கிறாங்களா, இது துடைக்கலினாக்கா வீடு வீடு மாதிரியே இருக்காது. நான் எவ்வளோ தான் தொடச்சாலும் இந்த இடத்துல மண் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது படிக்கட்டுங்கிறனால. அது கொஞ்சம் நல்லா வச்சு அழுத்தி அழுத்தி தொடச்சாதான் அது கரெக்டாக இருக்குது. இல்லைனாக்கா ரொம்ப கசகசன்னு ஆயிரும். ப படிக்கட்டு அந்த இதெல்லாம் கூற இப்போ ம கலர் பூசி வச்சுட்டாங்க கதவையெல்லாம், அதெல்லாம் தொடச்சி எடுத்தேன்.
सबकी बचा दो
ஆ பாட்டு உங்களுக்கு என்ன பாட்டு?
चप्पड़ की मशीन।
சப்படிக்கு மிஷினா?
बोला पापा दे दे नो चप्पड़ की मशीन।
सबके बजा दूंगी, दिखा दूंगा।
பாட்டு பாருங்க அம்மனிங்களுக்கு பாட்டு. ஈவினிங் ஆயிடுச்சு. டீ வச்சு டீ எடுத்தேன். பாப்பா தான் வச்சு கொடுத்தா, குடிச்சிட்டு இருக்கிறேன். ஆசை போலோ போய் டீ எடுத்து குடிப்போ. டீ குடிச்சிட்டு வரேன்.
एक लड़की रो रही है अंदर, उसका नाम वैष्णवी है।
ஐச்சோ சுப்ரே. கோவத்துக்கு ஒன்றும் என் பிள்ளைங்களுக்கு குறைச்சலே இல்லைங்க. பயங்கரமாக கோவம் வரும். அம்மா மாதிரியே. எப்படி வேர்த்து ஒழுகுது பாருங்க. நீ ஃபேனு கூலர் இல்லாமல் இருக்க முடியாது. வைச்சோ கூலர் இல்லாமல் இருக்க முடியாது. பாப்பா முடியை பற்றி கேட்டிருந்தீங்க. ரெண்டு பேர்த்துக்கும் முடி நீளமாக இருக்குது சிஸ்டர், என்ன ப போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஊர்லேருந்து எண்ணெய் ரெடி பண்ணி தான் கொண்டு வருவேன். மைக் வச்சு பேசினா நல்லாயிருக்கும். மைக் வச்சு பேசுகிறேன். ஓகே.
ஃபர்ஸ்ட் முடியை பத்தி பார்த்துடலாம். டெல்லியில வந்து தண்ணி சரியில்லை, அதனால வந்து பசங்களுக்கு வந்து முடி கொட்டிட்டு தான் இருக்கு. எனக்கும் ரொம்ப முடி கொட்டுது. பழைய வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும், என்னோட முடி கொஞ்சம் நீளமா இருந்துச்சு. நான் தான் வேணும்னா கட் பண்ணிட்டேன். இப்ப இந்த அளவுக்கு இருக்கு. இப்ப நீங்க பாக்குறீங்க, இப்ப இந்த அளவுக்கு தான் எனக்கு முடி இருக்கு. நான் ரெட்டை ஜடை போட்டேன்னாக்கா ஸ்கூல் படிக்கும் போது எனக்கு ஒரு சைடு இந்த இந்த அளவுக்கு ஒரு அவ்வளவு முடி இருந்துச்சு. நான் தான் வேணும்னா கட் பண்ணிட்டேன். என்ன வந்து நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்க இஷ்டம் இருந்ததுன்னா பாருங்க. சப்போஸ் இல்லைனாக்கா நீங்க வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மந்த் நான் ஊருக்கு போவேன். அப்ப நான் வந்து எண்ணெய் காய்ச்சி எடுத்துட்டு தான் வருவேன். எப்பயுமே ஊருக்கு போனா எனக்கு மசாலா பவுடர் அப்புறம் எண்ணெய் எல்லாம் நான் காய்ச்சி எடுத்துட்டு வருவேன். நான் செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் வாங்குவேன். வாங்கி கா அதை காய்ச்சுவேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு காய்ச்சுவேன். காய்ச்சி எடுத்துட்டு வருவேன். என் பசங்களுக்கு வந்து முடி ரொம்ப சம்பட்டையா இருந்துச்சு. அந்த எண்ணெய் தடவை தடவை தான் எல்லாத்துக்கும் முடி வந்து நார்மலா மாச்சு, கருப்பாச்சு. எனக்கு கூட சம்பட்டை முடிதான். என் தங்கச்சிங்களை பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு சம்பட்டையா தான் இருக்கும். எங்களுக்கு கலர் முடி சேஞ்ச் ஆயிடுச்சு, பிளாக் ஆயிடுச்சு. அது காரணமும் அந்த எண்ணெய் தான். நான் ஊருக்கு போனேனாக்கா கண்டிப்பா அப்லோட் பண்றேன். அதை பாருங்க. பார்த்தா உங்களுக்கு வந்து தெரியும் என்னென்ன போடுவேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அப்படி சப்போஸ் இப்பயே வேணும்னாக்கா என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், நான் ஆயில் அப்லோட் பண்ணிருப்பேன். அந்த ஆயிலை யூஸ் பண்ணி பாருங்க. முடி வந்து நல்லாவே வளரும். பசங்களுக்கு அந்த ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். இப்ப வந்து வேற வழி இல்ல, ஊருக்கு வந்தாதான் ஆயில் எட்டு வரைக்கும். எனக்கு ஒரு கம்சகம் ஒரு ஏழு எட்டு லிட்டர் எடுத்து வருவேன். அது எட்டு வந்தா எனக்கு கரெக்டா இருக்கும். மறுபடியும் நான் ஊருக்கு வரும்போது இப்ப மூடி எண்ணெய் எல்லாம் தீந்துருச்சு. அதனால நான் கடையில லோக்கல் தான் வாங்கிட்டு இருக்கிறேன். இப்ப வாங்கி காய்ச்சினா ஆஹ் தீந்துருச்சு. சரி ஒரு ஒரு மாசம் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கிடைக்கிற எண்ணெய் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப கோகோனட் ஆயில் சின்ன பாட்டிலுக்குலாம் அதான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அது அவ்வளோக்கும் வந்து எங்களுக்கு வேற வழியில யூஸ் பண்ணிட்டு இருக்கிற. ஊருக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நான் வந்து ஆயில் அப்லோட் பண்றேன். அப்புறம் நவராத்திரி பத்தி கேட்டிருந்தீங்க. ரெண்டு வாட்டி வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து நேற்றுக்கு சாயங்காலம் தான் பார்த்தேன். அதனால நம்ம வீடியோஸ் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணல, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆஹ் நவராத்திரி வந்து ரெண்டு வாட்டி வரும். ஒன்று லாஸ்ட்ல அந்த தீபாவளி டைம்ல வரும், இந்த டைம்ல ஒரு வாட்டி வரும். நவராத்திரி வந்து ரெண்டு விதமா பண்ணுவாங்க. அந்த டைம்ல வந்து தீபாவளி டைம்
ராம் நவமி.
அதான் சொல்றேன், இரு, அதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரி சொல்லு, ராம் நவமி என்னன்னு சரி சொல்லு.
मुझे नहीं पता मैं।
நீ அங்க இருந்து சொல்லு, நான் கேட்டு சொல்லிடுறேன். ஆஹ் அதுவும் தான் எனக்கும் தான் தெரியாது. ஆஹ் தீபாவளி டைம்ல வர்றதுல வந்து அந்த நவராத்திரி வேற, இந்த நவராத்திரி வந்து ராம் நவராத்திரின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அப்ப வந்து தீபாவளி டைம் நம்ம கரெக்டா நம்ம ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அந்த டைம்ல சீசன்ல வரும். அப்படியே கரெக்டா முடிச்சு தீபாவளி டைம் வரும். ஆஹ் இங்க வந்து இந்த டைம்ல கும்பிடுறதா ஜாஸ்தி கும்பிட மாட்டாங்க. எனக்கு நான் இதுல தேடினேன், யூ யூடியூப்ல தேடினேன், எனக்கு அது சரியா ஒரு சில விஷயங்கள் தான் புரிஞ்சு, சில அது சரியா தவறான்னு தெரியல. அதை நான் உங்களுக்கு சொல்லவும் முடியாது. நான் சொல்ற விஷயங்கள் தப்பா இருந்தா வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஆஹ் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, அது வந்து இந்த மாசத்துக்கு வந்து வந்து காளி பூஜை பண்றவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாங்க. இன்னொருத்தவங்க வந்து நம்ம நவராத்திரிக்கு வந்து அந்தந்த குளிர்காலங்கள்ல தான் வந்து இங்க விவசாயம் ஜாஸ்தி நடக்குமா. ஆஹ் அப்ப வந்து அவங்களுக்கு வெள்ளாமை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். வெ வெயில் காலத்துல வந்து வெள்ளாமை ரொம்ப கம்மியா இருக்கும். அதாவது வெயில் காலங்களை வந்து இப்ப தண்ணி கிடைக்காம வறட்சியா இருக்கும். அது உண்மைதான். நான் வந்து ட்ரெயின்ல இங்க இருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வரும்போது நிறைய வாட்டி பார்த்திருக்கேன். குளிர்காலங்கள்ல வரும்போதெல்லாம் நல்லா பச்சை பச்சைன்னு வந்து செடிங்கெல்லாம் இருக்கும். ஆனா வெயில் காலங்களில் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி போயிருக்கும். நான் வேணா உங்களுக்கு வெயில் காலத்துல வரும்போது நான் காமிக்கிறேன். எல்லாம் அந்த விவசாய இடமெல்லாம் காஞ்சிருக்கும். ஆஹ் சாமி கிட்ட அதை வேண்டிக்குவாங்க போல, ஆஹ் நல்லா மழைகள்லாம் வந்து கொஞ்சமாவது விவசாயத்துக்கு எங்க பஞ்ச பட்டினி எல்லாம் தீரணும், எதுக்கா ஏதாவது ஒரு கடவுள் வழி விடுவானுங்கிறதுக்காக நம்ம எப்படி சாமி கும்பிட்றோம் அந்த மாதிரிதான் அவங்களும் இதை வந்து கும்பிட்றதா சொல்லி கேள்விப்பட்டேன். ஆஹ் இந்த நவராத்திரி மேக்சிமம் கும்பிட்றது வந்து வைஷ்ணோ தேவி மாவை தான் கும்பிடுவாங்க. அவங்க வந்து ஒன்பது ஒரு வரலாறு உங்களுக்கு தெரியும். ஆஹ் அம்மன் வந்து ஒன்பது அவதாரம் எடுத்தது உங்களுக்கு தெரியும். இவங்க வந்து வைஷ்ணவ தேவி அம்மா வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இங்க எல்லா இடத்துலயும் வந்து முருகர் வந்து இப்ப மலை மேல இருப்பாரு, சிவன் வந்து மலை மேல இருப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல வந்து நான் வைஷ்ணோ தேவி மா மாதான்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்கு. அங்க வந்து அந்த சாமி மலை மேலதான் இருக்கும். நம்ம திருப்பதி, பழனி, மருதமலை இதெல்லாம் எப்படி வெள்ளிங்கிரி மலை எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு மலை ஏறி போய் சாமி கும்பிட்டு வருமோ, சாமி தரிசனம் பண்ணிட்டு வருமோ, அந்த மாதிரி வைஷ்ணோ தேவி மா கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. அவங்க பேர் தான் வைச்சுக்கு வச்சிருக்கோம். ஆஹ் அதனால அந்த அம்மாவோட காரணி கதை வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்ல சிம்பிளா வந்து சொல்லிடுறேன். ஆஹ் அவங்க வந்து ஒரு பெண், சின்ன பொண்ணு, அவங்க வந்து நிறைய உதவிகள்லாம் பண்ணிக்கிறாங்க யாரோ தெரிஞ்சவங்க மூலியமா. அப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல ஒரு முக்கியமா இருந்தவர் வந்து அந்த அந்த பொண்ணு பண்ற உதவியெல்லாம் வந்து பிடிக்காம அந்த பொண்ணை கொல்றதுக்காக ஆர்டர் போட்டுறாரு. அப்படி அந்த பொண்ணு போய் ஒரு மலை மேல இருக்கிற ஒரு குகைக்குள்ள ஒளிஞ்சிருந்திருக்கிறாங்க.
ஆஹ் அந்த ஒன்பது நாள் ஒளிஞ்சிருந்தாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மாதிரி அவதாரம் எடுத்திருக்காங்க. அங்க போனவங்க வரவங்க எல்லாம் இந்த பூரி சுண்டல் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அந்த அம்மாவை பசி ஆக்கியிருக்காங்க. அதனாலதான் இந்த ஒன்பது நாள் நவம்பர் தவம் விரதம் இருந்து கன்னி பொண்ணுங்களுக்காக ஆஹ் சுண்டல் பூரி அல்வா இதை வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. ஆஹ் அதுதான் எனக்கு தெரியும், இதுக்கு மேல எனக்கு தெரியாது. நான் என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், அவருக்கும் தெரியல. இதை பத்தி நான் தெரிஞ்சா கண்டிப்பா வந்து இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்றேன். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.